வணக்கம். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அதாவது, தகவலறியும் உரிமைச் சட்டத்தில் கேள்விக்கு பதில் தராத எஸ் பி மீது ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது, விளக்கம் தர மாநில தலைமை தகவல் ஆணையர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அந்த விஷயங்கள் செய்தித்தாளில் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வரப்பெற்றவை. அவை வாசிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். சென்னை, டிசம்பர் பதினேழு. தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தின் கீழ் குறிப்பிட்ட காலத்திற்குள் தகவல் வழங்காத திண்டுக்கல் முன்னாள் எஸ் பி வி பாஸ்கரன் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று விளக்கம் கேட்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பூலத்தூரைச் சேர்ந்த சமூக சேவகர் ஏ ஆர் கோகுலகிருஷ்ணன் தமிழ்நாடு மாநில தலைமை தகவல் ஆணையருக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட பொதுநல வழக்கில் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம், வருவாய் அலுவலர்கள், காவல்துறை அதிகாரிகள், Thandikudi police S I Murugan, inspector Seemaisamy உள்ளிட்டோர் போலி ஆவணங்கள் மூலம் ஆள்மாறாட்டம் செய்தது தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினாறாம் தேதி தகவல் கேட்டு பொது தகவல் அதிகாரிக்கு மனு அனுப்பினார். இது தொடர்பான மேல்முறையீட்டு மனுவை பரிசீலித்த தகவல் ஆணையம் மனுதாரருக்கும் பொது தகவல் அலுவலரான திண்டுக்கல் மாவட்ட கூடுதல் கண்காணிப்பாளர் டி வெள்ளைசாமிக்கும் விசாரணைக்கு ஆஜராக சம்மன் அனுப்பியது. இருவரும் மாநில தகவல் ஆணையத்தில் ஆஜரானார்கள். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட தமிழ்நாடு மாநில தலைமை தகவல் ஆணையர் சஹில் அக்தர், மனுதாரர் குறிப்பிட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினாறாம் தேதியிட்ட மனுவை ஒரு மாதத்திற்குள் தற்போதைய கொடைக்கானல் துணை காவல் கண்காணிப்பாளர் மதுமதிக்கு அனுப்பி அவரால் சட்டப்படி முறையான விசாரணை நடத்தப்பட்டு அந்த அறிக்கையை மனுதாரருக்கும் ஆணையத்திற்கும் திண்டுக்கல் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் அனுப்பி வைக்க வேண்டும். மனுதாரரின் முதல் மேல்முறையீட்டு மனுவிற்கு தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள காலக்கெடுவுக்குள் தகவல்களை வழங்காத அப்போதைய மேல்முறையீட்டு அலுவலரான திண்டுக்கல் எஸ் பி வி பாஸ்கரன் மீது ஏன் தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதற்கான விளக்கத்தை இந்த உத்தரவு கிடைத்த பதினைந்து நாட்களுக்குள் ஆணையத்திற்கு வி பாஸ்கரன் அனுப்ப வேண்டும் என்று உத்தரவிட்டார்.